வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, மேலும் முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை இந்த மாகாணங்களுக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்தமானுக்கு மேற்கு பகுதி, மேலும் இந்தியாவின் ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திராவுக்கு வடக்கு பகுதி இடைப்பட்ட இடத்தில் வங்கக்கடலில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் காற்று வடக்கு மாகாணங்களுக்கு சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மழையை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, பதுளை, மேலும் கண்டி, ஹம்மந்தொட்ட, கோட்டை இந்த இடங்களில் லேசான மிதமான மழை தென்மேற்கு பருவமழை கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் புத்தளம், தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, ஹனா பனாமா இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, தூறல் மழை, மிதமான மழை தொடர்ந்து விட்டு விட்டு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் மாகாணங்களுக்கு. மேலும் தம்புள்ளை, ரத்தினபுரி, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மேற்கு மாகாணங்களை விட கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி. நாளை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, கம்மந்தோட்டை, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களிலும் படிப்படியாக இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழையாக வடக்குள்ள மாகாணங்கள், மேலும் கிழக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஒன்று இரண்டு தேதிகளிலும் படிப்படியாக மழையின் தீவிரம் வடக்கு மாகாணங்களுக்கு சற்று மழையின் தீவிரம் குறைந்து தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் மூன்று நான்கு தேதிகளிலும் தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை மேற்கு மாகாணங்கள் தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் முப்பது, நாளை ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரு நாட்கள் மட்டுமே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்துக்கு தெற்கு பகுதி வவுனியா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு பகுதிக்கும் செப்டம்பர் நான்காம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழை மட்டுமே மேற்கு மாகாணங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு மியான்மரிலிருந்து ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீண்டும் தென்மேற்கு பருவமழை இலங்கையில் மேற்கு மாகாணங்களுக்கு படிப்படியாக செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.